செந்தில் பாலாஜி மூன்றாவது நாள் நான்காவது நாள் பிரஸ் மீட் நடத்தி எல்லா பத்திரிகையாளர்களையும் வர வச்சு ஒரு என்ன நடந்ததுன்றதுக்கான வீடியோ உருவாக்கி எத்தனை மணிக்கு எத்தனை நிமிடத்துக்கு யார் வந்தது, என்ன நடந்தது, விஜய் எப்படி வந்தார், எத்தனை மணிக்கு பேச ஆரம்பிச்சார், எத்தனை மணிக்கு சொல்ல ஆரம்பிச்சார், எத்தனையும் நேருக்கு நேரா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களும் கேட்ட கேள்விக்கு அத்தனைக்கும் செந்தில் பாலாஜி பதில் சொன்னார். அரசாங்க தரப்புல இந்த வதந்தியெல்லாம் கேட்டு அரசாங்க தரப்புல ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இப்படி எல்லோரும் பேசுறாங்க. ஆனா விஜய் தரப்புல இருந்து ஒரு சின்னதா கூட ஒரு பிரஸ் மீட் நடத்தல, என்ன நடந்ததுன்னு சொல்லல, எந்த விளக்கமும் கொடுக்கல. ஓடி ஒளிந்து இன்றோடு பதினாறு நாள் ஆகிறது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றி இருக்கிறது. சரி, மாநில அரசாங்கம் எஸ்ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒண்ணு நியமனம் பண்ணியிருக்கு. அது இன்னும் விசாரணையே ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையம் ஒண்ணு அரசாங்கம் நியமனம் பண்ணியிருக்கு. அந்த விசாரணையும் போயிட்டு இருக்கு.